அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த தை மாதம் முதல் வாரமான இந்த வாரத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடியது தான் இந்த ஜோதிடமும் ராசி பலனும். அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்ற தேடல்களுக்கு நம்ம விடை காணக்கூடிய ஒரு இடமா கூட இது இருக்கலாம். கொஞ்சம் உஷாரா செயல்படணும் அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கையை நமக்கு கொடுக்கக்கூடிய இடமும் இந்த ராசி பலன் தாங்க. அப்படிப்பட்ட ராசி பலன்ல நம்ம இந்த வாரத்திற்கான 12 ராசியில முதல் ராசியா இருக்கக்கூடிய மேஷத்திற்கான பலனை பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா பக்கத்துல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். mesha rasi அப்படின்றது ராசி சக்கரத்துல இருக்கிற முதல் ராசி. இந்த மேஷ ராசிக்காரர்கள் ரொம்பவே அமைதியானவங்க அப்படின்னு சொல்லப்படுது. துணிச்சலோட செயல்பட்டு காரிய வெற்றி பெறும் மேஷ ராசினருக்கு இந்த வாரம் தொடங்கிய காரியங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமா இருக்க போகுது. குடும்ப பொருளாதார நிலையில செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற வரவு இருக்கிறதால மனசுல நிம்மதி உண்டாகுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் அவருடைய சொந்தங்களை அனுசரிச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு செயலா பார்க்கப்படுது. உங்களை நம்பி வந்தவங்களை நீங்க தான் அனுசரிச்சு பார்த்துக்கணும். தொழில் வளர்ச்சியில தடை தாமதங்களை சந்திச்சு வந்த தொழில்துறையினர் மற்றும் வியாபாரிகள் முன்னேற்றம் அடையக்கூடிய வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த பணி உயர்வு பெற்று உற்சாகம் அடைவீங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவினருக்கு பிரகாசமான வாய்ப்புகளும் ஏற்பட வாய்ப்பிருக்குங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு உற்சாகமா சுற்றுலா பயணம் சென்று மகிழ்வதற்கான ஒரு நல்ல ஒரு சூழல் இந்த வாரம் உங்களுக்கு அமைய பெற்றிருக்கு. பல இடங்கள்ல தண்ணீர் அருந்துறதால ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரியான தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. தக்க மருத்துவ சிகிச்சையால இதெல்லாம் குணமடையலாம். அம்மன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது இனிப்புகளை நீங்க தானமா கொடுக்கறது மூலியமா இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து உங்களால விலக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் புத்தி கூர்மையோட செயல்களை செஞ்சு எதிலையுமே வெற்றி பெறுவீங்க. வசதிகள் அதிகரிக்கும், மதிப்பும் மரியாதையும் கூடும். ஆனால் வீண் செலவுகள் உண்டாகலாம். மனதுக்கு பிடிக்காத இடத்துக்கு சென்று வர வேண்டி தேவைகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பா பயணங்கள் சென்று வர வாய்ப்பிருக்கு. வியாபாரம் தொடர்பான செலவுகளும் அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திப்பீங்க. குற்றச்சாட்டுகளுக்கும் ஆளாகும் ஒரு நேரமா இருக்க போகுது. கவனமா இருங்க.
குடும்பத்துல இருக்கிறவங்களோட வாக்குவாதத்துல ஈடுபடாம அனுசரிச்சு போறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற மன வருத்தம் உண்டாகலாம். ரொம்பவே கவனமா செயல்பட வேண்டிய மாதமாகவும் இந்த இடம் இருக்க போகுதுங்க. மருத்துவம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். ஆயுதம், நெருப்பு ஆகியவற்றை கையாள்றப்போ ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். பெண்களுக்கு புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. வீண் அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகுறப்போ கவனம் தேவைப்படுது. வீண் அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லது. கூடுதல் நேரம் ஒதுக்கி நீங்க பாடங்களை படிக்கிறதால உங்களுடைய மெமரி பவர் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த வாரத்துல நீங்க செய்யக்கூடியது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களுக்கு உதவி புரியக்கூடிய வகையில இருக்கும். பணவரவு ரொம்பவே திருப்திகரமானதா இருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரமானது வரவு அதிகரிக்கக்கூடிய வாரமா இருக்கு. ஆனாலும் தேவையற்ற செலவுகளால சேமிக்க முடியாத நிலை ஏற்படக்கூடும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களை அனுசரிச்சு போறது நல்லது. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையலாம். வழக்குகள்ல இதுவரை இருந்து வந்த இழுபறியான நிலை மாறி சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அலுவலகத்துல பணி சுமையானது அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. ஆனா அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். அப்படின்றதால உற்சாகமா நீங்க வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. வியாபாரத்துல விற்பனை அதிகரிக்கும். எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் லாபங்கள் கிடைக்க பெறலாம். புதிய திட்டங்களை சிறப்பான முறையில செயல் வடிவம் கொடுப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்படக்கூடும். வேலைக்கு போற பெண்மணிகள் வேலையில கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே அதிர்ஷ்டமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாங்க. மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்துல வீடு மற்றும் வேலை சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதனால மனக்கவலைகள் அதிகரிக்கலாம். வாழ்க்கைய திடீர் சவால்களை எதிர்கொள்றதால உங்களுடைய இயல்புல எரிச்சல் அதிகரிக்கும். இந்த வார்த்தையில உங்களுடைய பேச்சு மற்றும் செயல்ல நிதானம் தேவைப்படுது. ரொம்ப அதிகப்படியான உங்களுடைய கவனம் உங்களுடைய வார்த்தைகள்ல தேவைப்படுதுங்க. உங்களுடைய வார்த்தைகளால துஷ்பிரயோகம் செய்வீங்க. இதனால உங்களுடைய உறவுல விரிசல் ஏற்படலாம். இந்த வாரத்துல வீடு மனை தொடர்பான சர்ச்சைகளை ரொம்பவே பொறுமையோட எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வாரத்திற்கான விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பணமும் ரொம்பவே கவனமா கையாள வேண்டியது அவசியம்.
உங்களுடைய பணம் பிறர்கிட்ட சிக்கிக்கொள்ள வாய்ப்பிருக்கு. காதலில் இனிப்பும் கசப்பும் கலந்த ஒரு கலவையான வாரமாய் இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்பவும் முக்கியமான ஒரு சிறப்பான வாரமா இருக்கும். நீண்ட நாள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேர வாய்ப்பிருக்கு. நீங்க வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உதறி சென்ற உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகப்படியாவே இருக்குங்க. இந்த வாரம் ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள இருக்க வேண்டிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மன நிம்மதி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோட தான் காணப்படும். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். வருவாய் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் கூடுதல் கவனம் தேவைப்படுது. மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு கண்மூடித்தனமா எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. பெரிய அளவுல எந்த முதலீடையும் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. யாரேனும் முதியவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்யுங்க. நல்லதே நடக்கக்கூடிய உங்களுடைய வாரம் இந்த வாரமா இருக்க போகுது. இந்த வாரத்துல நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. மேஷ ராசிக்காரர்களே, சுக்கிரன் இந்த மாற்றத்தின் பொழுது சுறுசுறுப்போட இருக்கிறது நல்லது. உடற்பயிற்சியில கவனம் செலுத்துறதும் நல்லதா பார்க்கப்படுதுங்க. நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய உடல் எடையை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சாப்பிட்றதுல கவனம் செலுத்துங்க. வேலை செய்யற இடத்துல பெண்களுக்கு உண்டாகும் தொந்தரவுகளும் சர்ச்சைகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த சமயத்துல மன அமைதியும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் சரியான ஒரு நேரமா இந்த நேரம் அமைய போகுது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களா இருந்தீங்கன்னா இந்த வாரம் உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். வீண் கவலை நீங்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கலாம். சகோதரர்களால நன்மை உண்டாகும். துணிச்சலா எதுலையுமே ஈடுபடுவீங்க. தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். தனிப்பட்ட நிதி உதவி கிடைக்க பெறலாம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வரவேண்டி இருந்தாலும் வராமல் நின்ற ஆர்டர்கள் வந்து சேரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலைப்பளு, வீண் அலைச்சல்கள் குறையலாம். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். புதிய வீடு வாங்கும் முயற்சியில ஈடுபட்டிருப்பீங்க. சிலர் பழைய வீட்டை புதுப்பிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படலாம். வெளியூர் பயணம் மேற்கொள்றதை தவிர்க்கிறது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதுடன் கடன் விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய வாரமா இந்த வாரம் இருக்க போகுது.
இந்த வாரத்துல வாகனம் மூலம் ஆதாயம் உண்டாகலாம். பிள்ளைகள் சந்தோஷமா காணப்படுவாங்க. குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள நேரிடுங்க. மனக்குழப்பம் தீரக்கூடிய வாரமா இருக்கும். தைரியமா எந்த காரியத்தையுமே செஞ்சு முடிப்பீங்க. தேவையான உதவிகள் கிடைக்க பெறலாம். இந்த வாரம் அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான கலவையான வாரமா இருக்க போகுது. பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைப்படுற ஒரு வாரமா இருக்க போகுதுங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு தேவையான பணம் கையில இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். வெளி இடங்கள்ல சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சிலருக்கு பிள்ளை வழியில சங்கடங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் கிட்ட அனுசரிச்சு போறது ரொம்பவே அனுகூலமான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த மேஷ ராசிக்காரர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு முருகனை அர்ச்சனை செஞ்சு வழிபட்டீங்கன்னா உங்களுடைய மனக்கவலைகள் தீரலாம். வாழ்க்கையில முன்னேற்றம் பெறக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையப்பெறும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.